Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th first டேர்மில் மூணாவது இயல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முதல் ரெண்டு இயல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம மூணாவது இயல் தான் வந்து பார்க்க போகிறோம். மூணாவது இயலில் மொத்தம் வந்து 5 டாபிக் வந்து இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஓல்டு புக் நியூ புக் வந்து எங்களுக்கு கொடுங்க, இயல் வைஸாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம சேனலில் வந்து 6thலேருந்து 12th standard வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இது இல்லாமல் 6th to 10th standard வரையும் ஓல்டு புக்கும் வந்து நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கலாம். ஸோ படிக்கிறதா டைம் வேஸ்ட் பண்ணாமல் வந்து படிச்சிருங்க. ஸோ நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. ஆல்ரெடி இந்த எல்லா வீடியோஸுமே வந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கொடுக்குற வீடியோ என்ன அப்படின்னா, புக்கு வச்சு அந்த பேஜில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறோம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம், இல்லைனா இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்காண்டி தான் இந்த டைப் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கொடுத்தாச்சு, நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 6th first டேர்மில் மூணாவது இயல்ல இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ முதல் ரெண்டு இயல் வந்து இலக்கணம் வரையுமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இலக்கணம் வந்து தனியாக கேட்டிருக்கீங்க. இலக்கணம் வந்து அந்த இயலில் வரும்போதே வந்து உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போ மூணாவது இயல் பார்க்கலாம். மூணாவது இயலில் ஃபஸ்ட்டு வர்றது என்ன அப்படின்னா அறிவியல் ஆத்திச்சூடி தான் வருது செய்யுள் பகுதியில். ஸோ இப்போ ஆத்திச்சூடி அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து 3 பேர் வந்து ஆத்திச்சூடி வந்து பாடியிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு வர்றது யாருன்னா ஔவையார் வந்து பாடியிருப்பார். அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி. ஸோ புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யாருன்னா பாரதியார். அதே மாதிரி ஆத்திச்சூடியில் அறிவியல் ஆத்திச்சூடியை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நெல்லை சு முத்து, சரிங்களா? ஸோ ஆத்திச்சூடியில் 3 டைப் இருக்குது. ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடினா ஔவையார், புதிய ஆத்திச்சூடினா பாரதியார், அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, சரிங்களா? ஸோ இப்போ ஆத்திச்சூடிக்குரிய டெஃபினிஷன் பார்க்கலாம். ஆத்திச்சூடினா என்ன அப்படின்னா அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். அகர வரிசையில் அறிவுரை சொல்லும் இலக்கியத்தை தான் வந்து ஆத்திச்சூடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அறிவியல் சம்பந்தமான கருத்துக்களை அறிவியலில் வந்து நம்மளுக்கு அறிவியலில் ஆர்வம் வேணும். ஸோ இந்த மாதிரியான கருத்துக்களை அகர வரிசையில் சொல்லியிருக்கனால தான் இது வந்து அறிவியல் ஆத்திச்சூடி என அழைக்கப்படுது. இந்த அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் நெல்லை சுமுத்து. இந்த லைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம காமனாக ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வேணால் ஒரு டைம் வந்து நான் ரீட் பண்ணுறேன். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலை வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உலை, ஔடதமாம் அனுபவம். ஸோ ஆலிருந்து அவ்வரை வந்திருக்கு. அதனால தான் இது ஆத்திச்சூடி. அறிவியல் கருத்தை சொன்னனால அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேங்களா? மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார், அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சுமுத்து. ஸோ இதுதான் இந்த லெசன் செய்யுள்ள வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அதை தவிர்த்து சும்மா ஆர்டினரி பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து, ஔடதம் என்பது மருந்து. நூல்வழி பார்க்கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் வந்து நெல்லை சு முத்து. சரிங்களா? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் வந்து நெல்லை சு முத்து. நம்மளுக்கு அப்துல் கலாம் வந்து அறிவியல் ஆர்வத்தை வந்து தூண்டுற மாதிரி நிறைய இடத்துல பேசியிருப்பார். ஸோ அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் நெல்லை சு முத்து. ஸோ ரெண்டு பாயிண்ட்டுமே நீங்கள் ஞாபகம் வச்சு இந்த கொஸ்டின் வந்து எழுதிக்கலாம். சப்போஸ் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என யார் வந்து நெல்லை சுமுத்துவை சொன்னாங்கன்னா அப்துல் கலாம் போட்டுடலாம். ஸோ அப்துல் கலாம் யாரை சொன்னாருன்னா நெல்லை சுமுத்துவை சொன்னார். சரிங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட்டு, இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களை வந்து பணியாற்றியிருக்காரு. இவர் அறிவியல் கதைகள், கட்டுரைகள் பலவற்றை வந்து படைச்சிருக்காரு. 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த லெசன். இது ரொம்ப சிம்பிளான லெசன் தான், பாயிண்ட்ஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இருக்கிற பாயிண்ட் வந்து படிச்சுக்கோங்க. புக் பேக் பார்க்கலாம். உடல் நோய்க்கு வந்து எது தேவைன்னா ஔடதம் தேவை. ஔடதம் அப்படின்னா மருந்து. சொல்லும் பொருளை நம்ம படிச்சிருப்போம். ஔடதம் அப்படின்றது மருந்து. சரிங்களா? நண்பர்களுடன் வந்து டேஸ் விளையாடு. ஆன்சர் ஒருமித்து விளையாடு. மூணாவது கொஸ்டின், கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து கண்டு பிளஸ் அரி. நாலாவது கொஸ்டின், ஓய்வர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து ஓய்வு பிளஸ் அற. அஞ்சாவது கொஸ்டின், ஏன் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஏன் என்று. ஔடதம் பிளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஔடதமாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து எதிர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அணுகு அப்படின்னா விலகுன்னு வரும். ஐயம்னா வந்து பயம். ஸோ அதுக்குரிய ஆன்சர் வந்து தெளிவு. ஊக்கம்னா எதையுமே ஊக்கமாக செய்கிறது. ஸோ அதுக்குரிய ஆப்போசிட் வந்து சோர்வு. உண்மைக்கு வந்து பொய். அவ்வளோதான். அடுத்த லெசன் வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்த தலைப்பு என்னன்னா அறிவியலால் ஆள்வோம் என்றதான் வந்து தலைப்பு. ஸோ இந்த செய்யுளில் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோவா பாயிண்ட்ஸ் வந்து இல்லை இந்த பாடலில்.
நம்ம டைரெக்டாக வந்து இந்த இதுக்கு வந்துடலாம். இந்த பாக்ஸ் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க? பாரதியார் பாடின பாடல் வரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இந்த பாடலை பாடியவர் வந்து பாரதியார். சரிங்களா? இந்த லைன் வந்து அடிக்கடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க, 2-3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாரதியார். சரிங்களா? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். ஆசிரியர் பாரதியார். புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். மனிதன் எப்போதும் உண்மையையே வந்து உரைக்கின்றான். உரை, இந்த ரை வரும், உரைக்கின்றான். இந்த ரை அப்படின்னா வந்து உரை அப்படின்னு மாதிரி வரும். உரைனா கவர், அந்த மீனிங்கில் வந்துடும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து உரைக்கின்றான். ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து ஆள் ப்ளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து இல்லாதியங்கும். அடுத்தது உரைநடை. இந்த உரைநடை பார்த்தீங்கன்னா கணியனின் நண்பன். ஸோ இந்த பாடத்தில் வந்து ரோபோ பற்றி சொல்லியிருப்பாங்க, தானியங்கி எந்திரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். ஒரு அம்மா ஒரு பையன்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பேராகிராஃப் பாருங்கள். ஆல்ரெடி நோட் பண்ணினேன் எந்த பாயிண்ட் வந்து சொல்லணும்னு. ஸோ அதான் காரெல் கபக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை வந்து நடத்தியிருக்காரு. அந்த நாடகத்தில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக வந்து பயன்படுத்தியிருக்காரு. ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். சரிங்களா? ஸோ இந்த ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா காரல் கபக். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபக். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா செக் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நடத்தின ஒரு நாடகத்தில் தான் இந்த ரோபோ என்ற சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இந்த ரோபோ என்ற சொல்லுக்குரிய பொருள் வந்து அடிமை. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த பேராகிராஃப் பாருங்க. மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றில் இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தது தான் வந்து தானியங்கிகள். சரிங்களா? ஸோ தானியங்கிகள் எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா மனித ஆற்றலை குறைப்பதற்காக. சரிங்களா? அடுத்தது வந்து அதாவது இந்த தானியங்கி எந்திரங்களுக்குரிய அந்த பார்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை, முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம் அந்த லெசனில். இந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் என்பவர் கலந்து கொண்டார். IBM மற்றும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி இவருடன் போட்டியிட்டது. இதில் ஜெயிச்சது வந்து இந்த டீப் ப்ளூ என்ற கணினி தான். சரிங்களா? ஸோ எந்த ஆண்டு இந்த சதுரங்க போட்டி நடைபெற்றதுன்னா 1997ஆம் ஆண்டு, 97 நடந்திருக்கு. 1997. புகழ்பெற்ற சதுரங்க வெற்றியாளர், உலக புகழ்பெற்ற சதுரங்க வெற்றியாளருடைய பெயர் வந்து கேரி காஸ்பரோவ், அதாவது 1997. சரிங்களா? ஸோ இவருக்கும் இந்த IBM என்னும் நிறுவனமும் உருவாக்கிய ஒரு டீப் ப்ளூ என்ற ஒரு மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டரும் வந்து போட்டி போட்டிருக்காங்க. இதில் ஜெயிச்சது வந்து அந்த மீத்திறன் கணினி தான் வந்து ஜெயிச்சிருக்கு. அதோடைய பெயர் வந்து டீப் ப்ளூ. அடுத்து இந்த பேராகிராஃப், உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா வந்து ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. அந்த ரோபோவின் பெயர் வந்து சோஃபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோஃபியாவுக்கு கொடுத்தது. சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையால் கொடுக்கப்பட்ட பட்டம் வந்து புதுமைகளின் வெற்றியாளர். உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. சரிங்களா? ஸோ உயிரில்லாத ஒரு பொருளுக்காக ஐநா சபை வந்து இந்த புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை கொடுத்தது இது முதல் முறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், லெசனே முடிஞ்சிருச்சு. இந்த லெசனில் என்ன இருக்கும் அப்படின்னா அதாவது டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோபோனா எப்படி இருக்கும், அது எப்படி நடக்கும், எங்கெங்கே வந்து பயன்படுத்துகிறாங்க, தானியங்கினா எப்படி இருக்கும், மனிதனுடைய எந்தெந்த வேலையெல்லாம் தானியங்கிகள் வந்து செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கதை மாதிரி இருக்குது. ஸோ கதை நமக்கு தேவையில்ல, பாயிண்ட்ஸ் தான் வந்து தேவை. அதனால தான் பாயிண்ட்ஸ் தான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். நுட்பமாக சிந்தித்து அறிவது வந்து நுண்ணறிவு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் இயந்திரம் வந்து தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று பிளஸ் இருந்தா. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பிளஸ் உருவம். மருத்துவம் பிளஸ் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து மருத்துவ துறை. செயல் பிளஸ் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து செயல் இலக்க.
நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் வந்து அரிது. எளிதுனா எளிமையானது, அரிதுனா நம்மளுக்கு சீக்கிரம் கிடைக்காதது. சரிங்களா? நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எதுனா ரோபோக்கள். ரோபோக்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு வந்து நுண்ணறிவு. ஸோ இந்த இடத்துல வந்து தானியங்கி அப்படின்னு வந்து போட்டுக்கலாம். ரோபோ தானியங்கி எல்லாம் ஒன்று தான். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன அப்படின்னா டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? ஆன்சர் வந்து சவுதி அரேபியா. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலே எல்லா புக் பேக் ஆன்சருமே வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் டைம் இதை படிச்சுட்டு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து படிங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து கதைப்பகுதி. இதில் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸே இருக்குது. ஸோ உரைநடை செய்யுளை காட்டிலையும் இந்த பாடத்தில் வந்து நிறையா பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது, பார்க்கலாம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் ஃபஸ்ட்டு வந்து ஒளி பிறந்தது அப்படின்னா இது வந்து அப்துல் கலாமுடன் நேர்காணல். அதாவது ஒரு வகுப்பில் குழந்தைகள் வந்து அப்துல் கலாம்கிட்ட பேசுகிற மாதிரி தான் வந்து இந்த பாடம் கதைப்பகுதி வந்து இருக்கும். ஆனால் நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம். இதில் பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். அதாவது ஒரு பொண்ணு வந்து கேட்கும் அப்துல் கலாம்கிட்ட என்னன்னா, அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இது முக்கியமான பாயிண்ட்டு. அப்துல் கலாம் அவர்களுக்கு எந்த தூண்டுதல் தான் அவர் அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட முதல் காரணமாக அமைந்தது? ஆன்சர் வந்து இவர் 10 வயது சிறுவனாக இருந்தபோது அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோளாகிவிட்டது. அதுவே என் அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கம் அப்படின்னு வந்து அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இவரை அறிவியல் ஆய்வுக்குள் தூண்டிய அந்த என்ன விஷயம் அப்படின்னா பறவைகள் எப்படி வானில் பறக்கிறது அப்படின்னா அவர் அறிவியல் ஆசிரியர் நடத்தின பாடத்தினால்தான். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து அப்துல் கலாமுக்கு தமிழில் மிக பிடித்தமான நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்குரிய ஆன்சர் வந்து திருக்குறள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும் அப்படின்னு அப்துல் கலாமே வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது இவருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? திருக்குறள் அவருக்கு பிடிக்கும், இருந்தாலும் அவருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எதை சொல்றாருன்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் லாகா அரண். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண் என்ற குறள் தான் அவருடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்ததாக வந்து சொல்றாரு. அதே மாதிரி லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன் அப்படின்னு வந்து சொல்றார். சரிங்களா? ஸோ இவருக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். அதே மாதிரி லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, ஆங்கிலத்தில் லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்பது. ஸோ இந்த ரெண்டு நூலுமே வந்து அவருக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் பாருங்க. போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டேன். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இலையை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் வந்து உருவாக்கப்பட்டன. அதனை அவர்கள் கண்டு மகிழ்ந்த நிகழ்ச்சி தான் எனக்கு பெருமகிழ்வை அளித்தது அப்படின்னு வந்து அப்துல் கலாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதில் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த செயற்கை காலை வந்து அப்துல் கலாம் எப்படி உருவாக்குனாருன்னா கார்பன் இலையை கொண்டு வந்து உருவாக்கியிருக்காரு, வெறும் 300 கிராம்ல. அடுத்தது வந்து சுதந்திர இந்தியாவினுடைய வெற்றிகளாக எவற்றை கருதுகிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அப்துல் கலாம் சொல்கிற பதில் வந்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்தது, தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி, எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது, அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னணியில் உள்ளோம், நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன, பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்வி ஏவுகணையை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். இவற்றையெல்லாம் தான் வந்து இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் வந்து கருதுறாரு அப்படின்னு அப்துல் கலாமே வந்து சொல்லியிருக்கார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பொண்ணு கேட்குது ஒரு கொஸ்டினை, 100 ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என நினைக்கிறீர்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. அது அப்துல் கலாம் 3 சிறப்புகளை பெற்றிருக்கும் அப்படின்னு ஆன்சர் சொல்கிறாரு. என்னென்னா, 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததைப் போல வலுவான கல்வி முறை இருக்கும், அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். செவ்வாய் கோள்களில் மனித இனம் குடியேறி இருக்கும். இந்த மூணையும் தான் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு பதில்.
அடுத்தது அவ்வளோதான். ஸோ அடுத்தது இந்த லாஸ்ட் இது பாருங்கள். என்ன கேள்வினா, வெற்றியை அடையும் வழி எது? அதுக்கு அப்துல் கலாம் சொன்ன பதில் வந்து ரெண்டு வழிகள் வந்து இருக்குது. ஒன்று, அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை வியர்வை வியர்வை. இது கொட்டேஷனில் கொடுத்து கேட்கலாம், சரிங்களா? அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கேளுங்கள் என்றும் வியர்வை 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 என்றும் கூறியவர் யார்? ஆன்சர் வந்து அப்துல் கலாம். இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அவ்வளோதான், இதோட லெசன் வந்து முடியுது. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நான் குறிச்சிருக்கேன். இதை பார்த்துருந்தீங்கனாலே இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கும், சரிங்களா? எழுத்துக்கள், சரிங்களா? ஸோ இருக்கிறதுலே தமிழ் மொழி தான் பேசவும் எழுதவும் எளிதானது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். முன்னாடி இலக்கண பாட்டிலே வந்து படிச்சிருந்தோம். ஸோ இந்த இலக்கண இந்த தமிழை வந்து பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு சில எழுத்துக்கள் வந்து முன்னாடி வரணும், சில எழுத்துக்கள் வந்து பின்னாடி வரணும். இந்த நடைமுறைகள்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இந்த பாடம், சரிங்களா? நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்று மொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படும். நம் மொழியின் சொற்களின் இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை வந்து நன்கு பேச முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய எக்ஸாம்பிள் பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. இவற்றுள் நன்றி என்னும் முறை தான் வந்து நம்ம பேசுகிறதும் எழுதுறதும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி தமிழ் எழுத்துக்களை பேசும்போதும் எழுதும்போதும் பிழையின்றி பேசவும் எழுதவும் செய்ய வேண்டும் அப்படின்றது தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரூல்ஸ் வந்து சில எழுத்துக்கள் முதலில் வரும், சில எழுத்துக்கள் இடையில் வரும், சில எழுத்துக்கள் இறுதியில் மட்டும்தான் வரும். என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மொழி முதல் எழுத்துக்கள் பார்க்கலாம். மொழி என்பதற்கு சொல் என்ற பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் 12மே வந்து சொல்லின் முதலில் வரும். ஸோ ஆலிருந்து 2 போட்டுக்கிறேன். ஆலிருந்து ஔ வரையுமே வந்து சொல்லின் முதலில் வரும். கா சா தா நா பாமா ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். என்னன்னா கானா பார்த்தீங்கன்னா காலிருந்து, சரி நான் எழுதுறேன், கா டு கௌ வரையுமே வந்து சொல்லின் முதலில் வரும், சரிங்களா? அதே மாதிரி சாலிருந்து சௌ வரையுமே வந்து சொல்லின் முதலில் வரும். பாலிருந்து பௌ வரையுமே வந்து சொல்லின் முதலில் வரும். மாலிருந்து மௌ வரையுமே சொல்லின் முதலில் வரும், சரிங்களா? ஸோ இந்த மீனிங் தான் இந்த லைனில் கொடுத்துருக்கிறது, புரியுதுங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞா கா ஞா யா வா ஆகிய உயிர்மை எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கா வரிசையில் கா என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வருகின்றது. எக்ஸாம்பிள் வந்து கணம் என்பது.
அடுத்தது வந்து இக்காலத்தில் ஆனால் இந்த க ந இம் கணம் என்ற சொல் தனித்து இயங்காமல் அதன் முன்பு உயிரெழுத்துக்கள் ஆ இ ஏ என்ற உயிரெழுத்துக்கள் வந்து சொற்களில் மட்டும் நம்ம எழுதிட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஞா வரிசை. ஞா வரிசையில் ஞா ஞா ஞே ஞோ ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். யா வரிசையில் யா யா யு யு யோ யவ் ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வா வரிசையில் வா வா வி வி வே வே வை வவ் ஆகிய 8 எழுத்துக்களும் வந்து சொல்லின் முதலில் வரும். சரிங்களா? ஸோ இவ்வளோ இருக்குது, இவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாதீங்க. உங்களுக்கு ஆப்ஷனில் இருக்கெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி ப்ரொனவுன்ஸ் பண்ணுற வேர்டாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து இதில் ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் போட்டுடலாம். ஸோ இயலில் இருக்கனால வந்து நான் ப்ரீஃபாக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து சொல் மொழ், அதாவது முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்தோம். இப்போ மொழியின் முதலில் வராத எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மெய் எழுத்துக்கள் 18 சொல்லின் முதலில் வராது. சரிங்களா? ஸோ மெய் எழுத்துக்கள் 18 அப்படின்னா இக்குலேருந்து லாஸ்ட்டு இன்னு வரையும், அதாவது புள்ளி வச்ச எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதலில் வராது. சிம்பிள் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது டா நா ரா லா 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 ரா நா ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. இது முக்கியம். இந்த ஃபஸ்ட்டு இது வந்து முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மீதி ஈஸியாக நீங்களே போட்டுடலாம். சரிங்களா? ஆயுத எழுத்து வந்து சொல்லின் முதலில் வராது. க ஞா யா வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வராது அப்படின்னு வந்து கொடுத்துறாங்க. அடுத்தது மொழி இறுதி எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மொழி இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும், அடுத்தது மொழி இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள் வராது. ஸோ அந்த ரெண்டு டாப்பிக்கு. மொழி இறுதி எழுத்துக்கள்னா சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேண்டும், கொடுக்கும், இந்த மாதிரி கொடுக்கும், இல்லாட்டி கொடுத்தல். சரிங்களா? ஸோ கொடுத்தல் அப்படின்னா வந்து லாஸ்டில் என்ன வருது? இல் வருதா? இதில் இம்மு வருதா? இம்முன்றது எப்படி வரும்னா இம்மு ப்ளஸ் ஆ வந்து மா. ஸோ மாவரிசை அதான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உயிர்மெய் இம்மு அப்படின்றது வந்து உயிரும் மெய்யும் சேர்ந்தது. சரிங்களா? ஸோ அதான் வந்து இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மெய் எழுத்துக்கள்.
இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இ, இர், இல், இவ், இல், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியில் இறுதியில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து உறிஞ்ச், வெரிந்த், அவு போன்றவை. மொழி இறுதியாக வர எழுத்துக்கள், அதாவது இறுதியில் வராத எழுத்துக்கள் எதுனா சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. நமக்கே தெரியும், இப்போ ஆணு எந்த ஒரு சொல்லும் முடியாது, அதே மாதிரி ஊனு எந்த சொல்லும் வந்து முடியாது. ஆலிருந்து வந்து அவு வரையும் எந்த சொல்லுமே வந்து எந்த எழுத்துமே வந்து ஒரு சொல்லின் இறுதியில் வந்து வராது. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் வந்து முக்கியம், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நான் ஹைலைட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மையாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். ஆயுத எழுத்து வந்து சொல்லின் இறுதியில் வராது. சரிங்களா? ஸோ ஆயுத எழுத்து என்பது சொல்லின் இறுதியிலும் வராது, முதலிலும் வராது, இடையில் மட்டுமே வரும். எஃகு, அஃது, இஃது, அது மாதிரி இப்போ இஃது, அஃது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இதில் சென்டரில் தான் வரும். மொழியில் முதலில் வராது, இறுதியில் வராது, நடுவில் இடையில் மட்டுமே வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் பாருங்கள். நோய் என்னும் எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். ஸோ நோய் என்பது ஓர் எழுத்து ஒரு மொழி, மொத்தம் வந்து 42 இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதில் நோ என்பதும் ஒன்று. நோ என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா துன்பம். நோனா நொந்து போகிறது, துன்பம், சரிங்களா? ஸோ நோ என்னும் எழுத்து ஓர் எழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இடையில் வரும் எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இடையில் வந்து ஆயுத எழுத்துக்கள் வந்து வரும், உயிர்மை எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், மெய்யெழுத்துக்கள் 18மே வந்து சொல்லின் இடையில் வரும். அவ்வளோதான். அளபெடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இடையில் வரும். அளபெடை பற்றி உயிர் வகுப்புகளில் அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா ஆயுத எழுத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வராது, இறுதியில் வராது, இடையில வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆப்ஷனை வச்சே நீ இந்த கொஷினுக்குலாம் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் இந்த லெசன் வந்து தெரியாமல் இருக்கக்கூடாது, ஆனால் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ரொம்ப தெரியாட்டினாலும் கூட பேசிக் என்ன அப்படின்றது வந்து இந்த முதல் இறுதி எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ படிக்கணுன்றது கூட இல்லை, சரிங்களா? ஸோ இந்த இது ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பார்க்கலாம், மொழித்திறன் பயிற்சி. அதுக்கு முன்னாடி இந்த இது பாருங்கள். ஆய்வின் முடிவில் 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது. தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடி மகிழ்கின்றோம். இவர் வந்து சர் சி.வி. ராமன். சரிங்களா? ஸோ மேலே இருக்க பேராகிராஃப் பாருங்கள். இவர் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இல்லை. ஸோ நம்ம இதில் படிக்கலாம். ராமன் விளைவு எந்த ஆண்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா 1928 பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பிப்ரவரி 28 வந்து நாம் தேசிய அறிவியல் தினமாக வந்து கொண்டாடுறோம். தேசிய அறிவியல் தினம் வந்து பிப்ரவரி 28. சரிங்களா? இந்த ஆய்வு இயற்பியலுக்கான இயற்பியல் இந்தியாவில் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை வந்து பெற்று தந்தது. ஸோ அது என்ன அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? அதாவது ஒரு கப்பலில் வந்து அவர் போயிட்டுருப்பார். ஸோ அப்போ அந்த கடல் நீர் வந்து நீல நிறத்தில் வந்து இருக்கும். இதுதான் வந்து அவருடைய அந்த அறிவியல் கண்டுபிடிப்புக்கு வித்திட்ட முதல் நிகழ்வு. சரிங்களா? ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா சர் சி.வி. ராமன். சரிங்களா? So sir C V. Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து பிப்ரவரி 28. அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து இந்த ஆங்கில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, கலைச்சொல், அது பார்க்கலாம். வேறு எதுவும் முக்கியமான பாயிண்ட் இல்லை. கலைச்சொல் பார்க்கலாம். செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கைக்கோள்னா சேட்டிலைட். மீத்திறன் கணினினா சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மூணாவது இயலும் வந்து நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இதோட ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம செகண்ட் டேர்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டேன், லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நீங்கள் கேட்குறீங்க. மறுபடியும் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான் புக் வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ லைன் பை லைன் கொஷின்ஸ் படிக்கணும்னா நம்ம சேனலில் எல்லாமே இருக்குது, ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்குது, படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம செகண்ட் டேர்மில் இருக்க இயல் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதுவரையும் பார்த்துருந்தீங்கனாலும் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.